theni மாவட்டத்தில் தென்மேற்கு பருவக்காற்றின் வேகம் அதிகரிப்பு. ஆண்டிப்பட்டி தாலுகா தேவேந்திரபுரம் மலை கிராமத்தில் 6 மாதங்கள் வளர்க்கப்பட்ட 2 ஏக்கர் பப்பாளி மரங்கள் ஒடிந்து விழும் அதிர்ச்சி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இதனால் விவசாயிகள் பெரும் வேதனைக்குள்ளாகி வருகின்றனர். வழக்கத்திற்கு மாறாக இந்த ஆண்டு தொடக்கம் முதலே காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் நிலையில் theni மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தென்மேற்கு பருவக்காற்று வீச தொடங்கியது. ஒரு நொடிக்கு 12 மீட்டர் என்ற அளவில் காற்றின் வேகம் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் வருஷநாடு மலை கிராமங்களில் பலத்த சூறாவளி காற்று வீசியதில் தேவேந்திரபுரம் கிராமத்தை சேர்ந்த சுபேஷ் என்பவருக்கு சொந்தமான பப்பாளி மரங்கள் ஒடிந்து விழுந்தது. சுமார் 2 ஏக்கரில் பப்பாளி பயிரிட்டு 6 மாதங்களாகி காய்கள் காக்கும் பருவத்தில் காற்றில் மரங்கள் ஒடிந்து விழுந்ததால் விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தி உள்ளது. பாதுகாத்து வளர்த்த வந்த பப்பாளி மரங்கள் அனைத்தும் சில நிமிடங்களில் காற்றால் ஒடிந்து விட்டதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். ஏக்கருக்கு 1 லட்சம் ரூபாய் வரை செலவு செய்த பல மாதம் உழைப்பு சில வினாடிகளில் வீணாகிவிட்டதால் தங்களுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் தரப்பில் கோரிக்கையும் எழுந்துள்ளது. தென்மேற்கு பருவக்காற்று இந்த ஆண்டு வழக்கத்தை விட அதிவேகமாக வீசி வருவதால் அதிகமாக பாதிப்பு ஏற்படுமோ என விவசாயிகள் அச்சத்தில் உள்ளனர்.